ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. காஞ்சி மகாபெரியவா பாதம் போற்றி. குருவாழ்க குருவே துணை. விநாயகர் ஸ்லோகம். மூஷிக வாகன மோதக அஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுபாஸ்மஹே. ஸோ இது வரைக்கும் நம்ம அபிராமி அந்தாதி பாடல் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம தீபாவளியை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் இன்ட்ரடக்ஷன். ஏன்னா நாளைக்கு வந்து தீபாவளி பண்டிகை. தீபாவளி அப்படின்றது அதனுடைய விரிவாக்கம் என்னென்னா தீப ஒளி அப்படின்றது தான் தீபாவளி அப்படின்னு சொல்கிறோம். தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம், தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த புராண வரலாறு என்னன்னா, நரகாசுரன் அப்படின்ற அசுரன் வந்து பூமியை வந்து பூமியில் இருக்க மனிதர்களையும் ஜீவராசிகளையும் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். அவனை வந்து மகாவிஷ்ணு வந்து கிருஷ்ணாவதாரம் எடுத்து அவனை வந்து சம்ஹாரம் செய்தார். அதனுடைய அதன் அதனுடைய அதை கொண்டாடத்தான் நாம் வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். நரகாசுரனே வந்து கிருஷ்ணர்கிட்ட என்னுடைய இந்த இறப்பை வந்து வானவேடிக்கைகள் வானவேடிக்கைகள்லாம் கொண்டாடி தீபம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடணும்னு சொல்லிட்டு நரகாசுரனே கிருஷ்ணர்கிட்ட கேட்டுனதா வரலாறு. அது அதனால தான் நம்ம வந்து தீபாவளியை கொண்டாடுறோம். தீபாவளின்றது தீப ஒளி. வீட்டில் வந்து நம்ம தீபங்களை ஏற்றி வழிபடணும். நம்ம காலையில் எழுந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, அதாவது ஆறு மணிக்குள்ளே நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். குளித்தா கங்கையில் குளித்த பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் புத்தாடை உடுத்திண்டு தீபங்கள் ஏற்றி வழிபட்டு நம்ம வந்து பட்டாசு மத்தாப்புகள் கொளுத்தி இனிப்பு உண்டு நாம் மகிழ்வோம். இதுதான் தீபாவளியினுடைய சிறப்பம்சம். இப்போ வந்து அபிராமி அந்தாதி வந்து நம்ம பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பதினோராவது பாடல்னால அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, அபிராமி அன்னையின் அருளால் மனிதனுடைய இல்வாழ்க்கையில் இன்பமும் அமைதியும் நிலவிடும். இந்த பதினொன்றாவது பாடலை ஒலிப்பதால், தினமும் சொல்வதால், அபிராமி அன்னையின் அருளால் நம்முடைய இல் இல் இல்லற வாழ்வில் அமைதியும் இன்பமும் நிலவிடும். இதுதான் இந்த பாடலினுடைய பலன். அந்த பாடல் வந்து ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவளநிற கானம் தம் ஆடரங்காம் எம்பிரான்முடி கண்ணியதே. இன்னொரு முறை, ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவளநிற கானம் தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே.
இந்த பாடலின் பொருள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, வெளி என ஐம்பூத வடிவாக திகழ்பவள் அபிராமி. அமிழ்தமாகவும் அறிவாகவும் ஆனந்தமாகவும் விளங்குகிறாள். வேதங்களாலும் அறிய முடியாத அம்பிகையின் திருவடித் தாமரைகள் திருவெண்காட்டிலே திருநடமிடும் திருநடனமிடும் படிக நிறத்தையுடைய எம்பிரான் எம்பிரானின் தலைமாலையாக விளங்குகின்றன. இதுதான் இந்த பாடலின் பொருள். ஒருமுறை இந்த பாடல் ஒலிக்கிறேன். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணார விந்தம் தவளநிற கானம் ஆடரங்காம் எம்பிரான்முடி கண்ணியதே. இதுதான் இந்த பாடல். இந்த பாடலை தினமும் சொல் இந்த பாடலை தினமும் சொல்வதால் அபிராமியின் அன் அன்னையின் அருளால் இல்வாழ்வில் அமைதியும் இன்பமும் நிலவிடும்.
அனைவருக்கும் தீப அனைவருக்கும் தீபாவளி இனிய நல்வாழ்த்துக்கள்.
குருவாழ்க குருவே துணை.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்து நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குருவாழ்க குருவே துணை. காஞ்சி பெரியவா மகா காஞ்சி மகா பெரியவா பாதம் போற்றி.
போற்றி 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 போற்றி. காஞ்சி மகாபெரியவா பாதம் போற்றி போற்றி போற்றி.